தமிழை அழிக்க நினைத்தால் உயிரை கொடுத்து போராடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
மொழி நம்முடைய உரிமை மட்டுமல்ல, தமிழ் மொழி நம்முடைய உயிர். தமிழை அழிக்க நினைத்தால் இங்கே கூடியிருக்கக்கூடிய எங்களுடைய இளைஞர்கள் நாங்கள் எங்கள் உயிரை கொடுக்கவும் தயாராக இருக்கின்றோம்.
இவருக்கு ஒரு பழைய சரித்திரம் எதுவும் தெரியாது. அவங்க தாத்தா காலத்துலேருந்து ஊரை இப்படி தான் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டம்னு சொல்லி தண்டவாளத்தில் ரயில் வராத தண்டவாளத்தில் கருணாநிதி படுத்து நாங்கள் தமிழுக்காக போராடினோம், தமிழுக்காக போராடினோம் அப்படின்னு ஊரை ஏமாற்றினார். இப்போ பேருன்னு அதே மாதிரி தமிழை அழிக்க நினைத்தால் உயிரை கொடுப்பாங்களாம். தமிழ்நாட்டை அழிச்சுக்கிட்டு இருக்கீங்களப்பா நீங்கள். உங்கள் கதை, உங்கள் தாத்தா தான் வந்து காவேரிக்கு வர்ற நீரை அழித்தார். தமிழ்நாடே அதுக்கப்புறம் வந்து தஞ்சாவூரே வந்து பாலைவனமாக போச்சு. ஒவ்வொரு இதுக்கும் வந்துட்டு தா காவேரி நீருக்காக போய் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டுக்கிட்டு அவங்கள காவேரி நதிநீர் ஆணையத்தில் வழக்க போட்டுட்டு ஆமாம் கர்நாடகா அரசாங்கத்தை கெஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டிய நிலை வந்ததுக்கு காரணம் அந்த தமிழ்நாட்டை பாலைவனமாக்குனது யார்? உங்களுடைய தாத்தா. தமிழ்நாட்டை தமிழை அழிக்க விட மாட்டோன்ட்டு தமிழ்நாட்டை அழிச்சிங்க. கச்சத்தீவுன்னு கொண்டு போய் கச்சத்தீவை உங்கள் தாத்தா இருந்த டைமில் தாரவாத்து கொடுத்து இன்னைக்கு ராமேஸ்வரத்தில் இருந்த மீனவர்கள் வாழ்க்கையை பூரா அழித்தது யார்? தமிழை காக்கிறேன்னு சொன்னீங்களே, தமிழ் மீனவர்களை அழித்தது யார்? எல்லாம் நீங்கள் தான். இன்றைக்கி உங்கள் அப்பாவும் நீங்களும் சேர்ந்து எவ்வளவு அடுத்து நீட்டு நீட்டை கொண்டு வந்து இந்த மாணவர்கள்லாம் சு தற்கொலை பண்ணதுக்கு காரணமே யார்? நீங்கள் தானே. ஜிஎஸ்டியை கொண்டு வந்தது நீங்கள் ஆட்சியில் இருக்கும் போது தானே. எது எது தமிழ்நாட்டுக்கு இப்போ கெடுதலாக இருக்கிறதோ அத்தனையும் கொண்டு வந்தது நீங்கள் தானே. உங்கள் ஆட்சியில் தானே இவ்வளோ அழிவு வந்தது. அதுதான் தமிழ்நாட்டுக்கு எதுவாக இருக்குது. தமிழை காக்கிறேன் உயிரை கொடுப்பேன்ட்டு தமிழ்நாட்டை அழிச்சிருக்கீங்களே. ஏழரை கோடி கடனை தமிழ்நாட்டில் தவிக்க விட்டது யார்? தமிழ்நாட்டு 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 மக்களை வந்து கடன்காரவங்களை ஆக்குனது யார்? அதை யோசிங்க. எல்லாத்துக்கும் மேலே முப்பதாயிரம் கோடி கொள்ளையடிச்சிருக்கீங்களே. உங்கள் மந்திரிகள் ஒவ்வொருத்தரும் இயற்கை வளத்தை கொள்ளையடிக்கிறாங்களே. ஆற்று மணலை பூரா கொள்ளையடித்து வருங்காலத்தில் இயற்கை வளங்கள் இல்லாமல் போயிருமே. மலைகளை பூரா உடைக்கிறானே உங்கள் ஆளுங்க, இயற்கை வளம் போச்சே. செம்மண் குவாரியை பூரா இவர் எடுத்து செம்மண் குவாரியை பூரா நம்ம பொன்முடி அதை அழித்து விட்டார். தமிழ்நாட்டையே நீங்களும் உங்கள் அமைச்சர்களும் அழிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதில் வேடிக்கை, பொன்முடி வந்து இந்த கூட்டத்தில் இளைஞர் மாநாட்டில் கோஷம் போட்டுக்கிட்டு வர்றாரு.
வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! இளைஞர் அணி செயலாளர் இளைஞர் அணி செயலாளர் உதயா வாழ்கவே!
கொஞ்சம் கூட மானம் வெக்க புரோஷம் இல்லை. ஜெயிலுக்கு போகிறோம் குடும்பத்தோட, சுப்ரீம் கோர்ட்டில் போய் வாங்கியிருக்கோம், அடுத்து என்ன ஆகுமோ, அடுத்து ஜெயிலுக்கு போகணுமே இந்த கவலை இல்லாமல் கோஷம் இவர் தலைமையில் பொன்முடி வந்து இந்த கூட்டத்தில் இளைஞர் மாநாட்டில் கோஷம் போட்டு போகிறீங்க. நீங்கள்லாம் தமிழை பற்றி பேசலாமா? தமிழ்நாட்டை பற்றி பேசலாமா? உங்கள் சரித்திரம் தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் தெரியுமே தமிழ்நாட்டை குட்டிச்சவராக்கிட்டு இருக்கீங்கன்னு. ரெண்டு வருஷத்தில் முப்பத்தாறாயிரம் கோடி தமிழ்நாட்டு மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சிட்டு தமிழக்காக போகிறோம் தமிழக்காக போகிறோம்னு போய் வசனம் பேசுனா யார் நம்புவா உதயநிதி? உதயநிதியின் உளறல் இளைஞர் மாநாட்டில் இதுவும் ஒன்று. தமிழ்நாட்டு மக்கள் முடிவு பண்ணிக்காங்க, இது உளறலா இல்லை உண்மையை பேசுகிறாரா?